மருத்துவமனையில் நடந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. யாருக்கும் சொல்லாமல் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு செல்கின்றார். அமைச்சர் சாலையில் வேகமாக வருவதை தூரத்தில் நின்று பார்த்த பணி நேரத்தில் மருத்துவமனையை விட்டு வெளியே நின்று கொண்டிருந்த மருத்துவமனை பெண் ஊழியர் அலறி அடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு உள்ளே ஓடுகின்றார். இதை பார்த்த அமைச்சர் வேக வேகமாக அவரை பின்தொடர்ந்து செல்கின்றார். அந்த பெண் அமைச்சருக்கு முன்னால் உள்ளே சென்று அமைச்சர் வந்துகிட்டு இருக்காரு என எல்லோருக்கும் முன்கூட்டியே தகவல் சொல்ல அமைச்சர் வாசலை அடைவதற்கு முன் அனைவரும் வெளியே வந்து அமைச்சரை வேறு இடத்திற்கு அழைத்து செல்ல முற்படுகின்றனர். அமைச்சர் நேரடியாக அங்கு செல்வதற்கு முன் மருத்துவமனையில் காத்திருந்த நோயாளியை சந்தித்து ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க என கேட்க, டாக்டரே சரியா வரது இல்லை சார் என நோயாளி கூறினார். இதைத் தொடர்ந்து நேராக டாக்டர் அறைக்கு சென்றார் அமைச்சர். அங்கு சென்று பார்த்தால் வெறும் சேரும் கணினியும் மட்டும்தான் இருக்கின்றது. அதில் அமர்ந்து வேலை செய்யும் டாக்டரை காணவில்லை. உடனே மருத்துவமனை அதிகாரியை அழைத்து விசாரிக்கின்றார். ஒரு நாளைக்கு எத்தனை நோயாளிகள் வருகின்றார்கள் என அமைச்சர் கேட்க முன்னூறிலிருந்து ஐநூறு பேர் என்கின்றார் அவர். ஐநூறு பேர் வர இடத்துல இப்படி டாக்டர் வராம இருந்தால் எப்படி என கேட்டு உடனே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிக்கு போன் செய்து அந்த டாக்டரை அங்கேயே இருக்க சொல்லுங்கள், அவருக்கு பதிலாக உடனடியாக வேறு மருத்துவரை இங்கு பணியில் அமர்த்துங்கள் என ஸ்பாட்டிலேயே அமைச்சர் உத்தரவிடுகின்றார். அமைச்சருக்கு அதிர்ச்சி இதோடு நிற்கவில்லை.
டாக்டர் வாங்க சார், டியூட்டி டாக்டர் வாங்க. டாக்டர் அருள் அருள் செல்வன் ஒரு டாக்டர், அவருக்கு மாத்திரை யாராவது இது இந்த அருள் செல்வன் மேல ஒன்று யாருன்னு ஒரு பெரியவர் ஒருத்தர் பார்த்தார். அவர் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கு, டாக்டர் மட்டும் கொஞ்சம் நைட் டாக்டர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
எக்ஸ்ரே எடுக்கும் அறைக்கு செல்கின்றார். இரண்டு அறையும் பூட்டி கிடக்கின்றது. அதில் பணிபுரியும் ஊழியர்களை காணவில்லை. அறையை திறங்கள் என அமைச்சர் உத்தரவிடுகின்றார். அங்கிருந்த அதிகாரிகள் முழிக்கின்றனர். அவர்கள் முழித்த காரணம் பின்னால் தான் தெரிய வந்தது. சாவியை கொண்டு வர செல்கின்றார்கள். நீண்ட நேரம் கழித்து ஒரு சாவி கொண்டு வரப்படுகின்றது. அவர் அதை கொண்டு அறையை திறக்கின்றார். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள்.
அறை திறக்கவில்லை. அப்போதுதான் தெரிகின்றது அமைச்சர் நிற்கின்றாரே என அவருக்கு முன்னால் திறப்பது போன்று வேறு ஏதோ ஒரு சாவியை எடுத்துக்கொண்டு வந்து திறக்க முயற்சித்துள்ளனர். அமைச்சரின் முகம் மாறுகின்றது. அரசாங்கம் இவ்வளவு செலவு பண்ணி மக்களுக்காக கட்டி வச்சிருக்கு, ஆனால் நீங்க அதை பூட்டு போட்டதோடு மட்டுமல்லாமல் சாவி யாரிடம் இருக்கின்றது என்பதை தெரியாமல் இந்த அதிகாரியாக இருக்கின்றீர்கள். இப்படி இருந்தால் எப்படி நோயாளிகள் எக்ஸ்ரே எடுப்பார்கள் என்ற கருத்தில் சத்தம் போடுகின்றார் அமைச்சர். அதோடு அமைச்சருக்கு அதிர்ச்சி நிற்கவில்லை. அடுத்து டெங்கு காய்ச்சல் வார்டிற்கு செல்கின்றார். நோயாளியை விசாரித்துவிட்டு வெளியே வரும்போது பார்த்தால் அந்த வார்டுக்கு நேராக உள்ள ஜன்னலுக்கு வெளியே குப்பைகளை கொட்டி வைத்துள்ளனர். என்னங்க இது, டெங்கு காய்ச்சல் வார்டுக்கு நேராக இப்படி குப்பையை கொட்டி வச்சா கொசு வராதா என்ற கருத்தில் சத்தம் போடுகின்றார் அமைச்சர். அமைச்சருக்கு அதோடு அதிர்ச்சி நிற்கவில்லை. அங்கிருந்து வரும்போது பொதுமக்கள் நோயாளிகள் பருகுவதற்காக சுத்தமான குடிநீர் என ஆர்ஓ வாட்டர் கருவி வைக்கப்பட்டுள்ளது பார்க்கின்றார். அதிலிருந்து தண்ணீர் குடிக்க குழாயை திறக்கின்றார். தண்ணீர் வரவில்லை. எதுக்கு இதை வச்சிருக்கீங்க, எவ்வளவு நாளா தண்ணி வரல என கேட்கின்றார் அமைச்சர். அவர் இத்தனை மாசமா வரல சார் என்கின்றார். நீங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க தண்ணி வரலன்னா அப்படி.